ஆகும். மாமன்னர் ராஜேந்திர சோழனால் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு உருவாக்கப்பட்ட சோழ தேச தலைநகரான அரியலூர் மாவட்டத்திற்கு புதிய சிப்காட் தொழிற்பேட்டை அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டியும், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட பணிகள் சார்பில் ஊட்டச்சத்து உறுதி செய் திட்டம் இரண்டாம் தொகுப்பினை தொடங்கி வைத்தும், பல்வேறு புதிய திட்டப்பணிகளை அடிக்கல் நாட்டிடவும், முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்திடவும் மற்றும் பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்க வருகை புரிந்து சிறப்பித்துள்ள தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் அழைத்துச் செல்லும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அரியலூர் மாவட்ட மக்களின் சார்பாக வருக வருக என வரவேற்று வணங்கி மகிழ்கிறேன். மேலும் இவ்விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்துள்ள மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இவ்விழாவில் கலந்து கொண்டுள்ள மதிப்பிற்குரிய சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், மதிப்பிற்குரிய பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், மதிப்பிற்குரிய நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இவ்விழாவில் கலந்து கொண்டுள்ள மதிப்பிற்குரிய அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மதிப்பிற்குரிய ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மதிப்பிற்குரிய பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இவ்விழாவில் கலந்து கொண்டுள்ள மதிப்பிற்குரிய அரசு முதன்மை செயலாளர் அவர்களையும், துறை செயலாளர்கள், அரசு உயர் அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள், பத்திரிகையாளர்கள், பயனாளிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவர்களையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். அரியலூர் மாவட்டத்தை தனி மாவட்டமாக உருவாக்கி தந்த மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு இத்தருணத்தில் அரியலூர் மாவட்ட மக்களின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வழியில் செயல்பட்டு தமிழகத்தை பல்வேறு துறைகளில் வளர்ச்சி அடைய செய்து இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக முதல்வராக சிறப்பாக ஆட்சி செய்து வரும் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இன்றைய தினம் அரியலூர் மாவட்டத்துக்கு வருகை தந்து பெருமை சேர்த்துள்ளார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வருகையால் அரியலூர் மாவட்டத்தில் பல்வேறு புதிய வளர்ச்சி திட்டப் பணிகள் துவக்கி வைக்கப்பட்டுவதன் மூலம் அரியலூர் மாவட்டம் மேலும் வளர்ச்சியடையும் நலத்திட்ட உதவிகள் மூலம் பொதுமக்கள் பயன்பெற உள்ளனர். அரியலூர் மாவட்டம் மட்டுமல்லாமல் பெரம்பலூர் மாவட்டம் மற்றும் ஒட்டுமொத்த தமிழகத்தின் முன்னேற்றத்திற்காக அயராது பாடுபட்டு வரும் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அரியலூர் மாவட்ட மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அரியலூர் மாவட்டத்திற்கு இரண்டாவது முறையாக வருகை தந்து இன்று நடைபெறும் விழாவில் புதிய திட்ட பணிகளை துவக்கி வைத்தும் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடக்கி வைத்தும் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பிக்குள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.